கிறிஸ் பால் மர்லின் கேட்டிருக்காரு, how to practice DevOps, any lab, அதுக்கு ஏதாச்சும் லேப்ஸ் இருக்கா? ஸோ பாலாஜி நீங்க சொல்லுங்க, உங்களோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து லேப்ஸ் டெவாப்ஸ்க்காக நீங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
ஓகே, இப்போ நீங்க வந்து என்ன பிளாட்ஃபார்ம்னாலும் எடுத்துக்கோங்க கிறிஸ் பால் மர்லின் ப்ரோ. இப்போ நீங்க வந்து ஏடபிள்யூஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னா வந்து லேப் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒன்று யூடேமில போறீங்க அப்படின்னா ஏடபிள்யூஎஸ் ஃப்ரீ டயர் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ நீங்க ஏடபிள்யூஎஸ்ல ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான லேப்ஸ் வந்து நீங்க அங்க பண்ணி பார்க்கலாம். இல்ல அஜூர் போறீங்க, ஜிசிபி போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கிளவுட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணாம வந்து உங்களால ஒரு ப்ராக்டிஸோ ஒரு லேப் செஷன்ஸோ பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இது டாக்கர் கூபர்னெட்டிஸ் மாதிரி இல்லை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. கிளவுடுன்றதுனால நீங்க கிளவுட் சர்வீசஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதோட ஃபர்ஸ்ட் ப்ரீ ரெக்வசிட் ஸ்டெப்பே வந்து நீங்க கிளவுட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஸோ நீங்க அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நீங்க யூடேமி இல்லாம உங்க கம்பெனிலேயோ இல்லை நீங்க நீங்க வந்து ஏ கிளவுட் குரு மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்ளமே இல்லை, அவங்களே சாண்ட் பாக்ஸ் கொடுப்பாங்க. நீங்க அந்த அந்த சாண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணி நீங்க வந்து அந்த டைம் லிமிட்டும் இருக்கும், அந்த டைம் லிமிட்டுக்குள்ள நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம் சூப்பர் பாலாஜி. ஸோ இது என்னோட ஆன்சர் வந்து இதுக்கு வந்து இன்னும் லைட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்டா எக்ஸ்ட்ரா புல்லட் பாயிண்ட்ஸோட நான் சொல்றேன். என்னன்னா கிறிஸ்பால் மர்லின், நீங்க வந்து ஒரு கோட் கிளவுட் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அதுல இருக்கிற நிறைய டெக்னிக்கல் கான்செப்ட்ஸ் நீங்க படிக்கிறச்சியே வந்து நிறைய லேப்ஸ் வந்துட்டே இருக்கும். அதையும் தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய டெவாப்ஸ் டூல்ஸுக்கு வந்து நம்ம பண்ற ஒரே ஒரு மிகப்பெரிய தப்பு வந்து அவங்களோட அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன்ல கண்ணால கூட பாக்குறது இல்ல. நம்மளுக்கு உடனே வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் இருக்கா அப்படின்னு தான் நம்ம பாக்கணும் தவிர அவங்களோட அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன் நம்ம பாக்குறது இல்ல. அதுதாங்க நம்மளோட மெயின் சோர்ஸ் ஃபார் லேப்ஸ். அவங்களோட அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன்லயே நிறைய வாக் த்ரூஸ் இருக்கும். இப்போ எப்படி டெரஃபார்ம் லேர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், learn dot Terraform dot I O, அந்த மாதிரி வந்து நிறைய டூல்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷன்லயே நிறைய லேப்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாவே இருக்கும். அது தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா ஏடபிள்யூஎஸ் சைட்ல நீங்க DevOps Practice பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து that is நம்மளோட ஒர்க் ஷாப்ஸ் டாட் ஏடபிள்யூஎஸ்ஏ இருக்கு. இப்போ ரீசெண்டா ஸ்கில் பில்டர்னு ஒன்று ரீசெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுலயும் நிறைய ஃப்ரீ கோர்சஸ்லாம் இருக்கு. ஸோ ஏன்னா of course by the year of twenty twenty five twenty nine million cloud and DevOps இன்ஜினியர்ஸை train பண்றேன்றது சொல்லியிருக்காங்க ஏடபிள்யூஎஸ்ஏ. ஸோ அப்படி அவங்க சொல்லச்சே வந்து கண்டிப்பா நிறைய இன்னும் டிஜிட்டல் கண்டென்ட் தான் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ இதுல இருந்து அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும் எப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு.